பெருந்தோட்ட மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் உள்ளிட்டோர் கொழும்பு பதிமூன்று விவேகானந்தா சபைக்கு அருகிலிருந்து மேட்டுத் தெருவிலுள்ள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் வரை ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன.
உலகத்தில் உள்ள நாடுகளிலே இந்த ஐயப்ப யாத்திரையை புனித யாத்திரையாக அறிவித்த முதலாவது பெருமை எமது இலங்கை நாடு பெற்றிருப்பது உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ஒரு பெரு பெருமகிழ்ச்சியும் பேரானந்தமாக இருக்கிறது. எனவே உண்மையிலே உங்களுக்கு தெரியும், இந்த ஐயப்ப யாத்திரை வர்த்தமானியில் அறிவித்தல் செய்யப்பட்டு புனித யாத்திரையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்பு பல்வேறுபட்ட நன்மைகளை இந்த குருசுவாமிகள் அதே ஐயப்ப பக்தர்கள் பெற இருக்கிறார்கள். எனவே நாங்கள் இம்முறை செல்லுகின்ற ஐயப்ப பக்தர்களுக்கு விசாவை நாங்கள் இலவசமாக வழங்குவதற்கும் அதே போல இவருடைய இன்னும் பல்வேறுபட்ட நல்ல காரியங்களை அவர்களுடைய சலுகைகளை அடுத்த வருடம் முழுமையாக இதனுடைய பயனை அவர்கள் அனுபவிப்பார்கள்.
ஐம்பது வருட சபரிமலை யாத்திரையில் நேற்றைய தினம் ஒரு பொன்னாள். அந்த பொன்னாள் வந்து என்னன்னா, உண்மையிலே இந்த யாத்திரையை புனித யாத்திரையாக பிரகடனப்படுத்தி பாராளுமன்றத்தில் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டது. அது எங்களுக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சி. இலங்கையில் வாழ் அனைத்து குருசுவாமிகளும் எதிர்பார்த்த ஒரு கனவு நேற்றைய தினம் நனவாகியுள்ளது.